விக்னவிநாயகமூர்த்தி கி ஜெய். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய். ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சர்வஜகத் பிதாவான பரம கருணாமூர்த்தியான கைலாசவாசியான பகவான் இந்த உலகத்தில் பல மதங்களால் சனாதனமான வைதீக மதத்துக்கு ஒரு இடையூறு ஏற்படும் போதும் நம்ம சனாதன மதத்துக்குள்ளேயே பல பிரிவுகளால் சித்தாந்தங்கள் ஏற்படும் போதும் ஆச்சாரியாளாக அவதாரம் பண்ணி இந்த வைதீக மதத்தை ஸ்தாபிச்சார் ஆச்சாரியார். வேதோக்தமான வழிபாட்டு முறைதான் பொதுவானது. சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் இப்படிங்கிற பிரிவுகள். ஷண்மதம், சூரியனை வழிபடுறது, கணபதியை வழிபடுறது, சுப்பிரமணியத்தை வழிபடுறது, சிவபெருமானை வழிபடுறது, மகாவிஷ்ணுவை வழிபடுறது, ஆதிபராசக்தியை வழிபடுறது எல்லாமே இந்த வைதீக மதத்தினுடைய பிரிவுகள் தான். இது விசேஷமாக தனிப்பட்ட ஒரு மதம் கிடையாது, இதோட உட்பிரிவுகள் தான். இதில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் பரமாத்மாவை அடையலாம், பரமாத்மாவை வழிபடுறது தான். வேதோக்தமான கர்மாக்கள் எல்லாமே சித்தசுத்தியை கொடுக்கும். கர்மாவுக்கு பலதாத்தாவாக பகவான் இருக்கா. கர்மாவே ஸ்வயம் பலதாத்தா கிடையாது, அது ஜடம். அது வேதாந்தம், பிரம்ம விசாரம், தத்துவ விசாரம், ஞானத்தை அடையிறது தான் பிரதானமான நோக்கமாக மனித பிறவிக்கு அமையணும்.
சகல க்ஷேத்திரங்களுக்கும் சென்று சகல தேவதைகளையும் ஸ்தோத்திரம் செஞ்சு பாமர ஜனங்களுக்கும் வழிகாட்டணும். இது மாதிரி ஏகப்பட்ட ஒரு பிளானோட ஆச்சாரியால் அவதாரம் பண்ணி இந்த பாரத தேசம் முழுக்க ஆச்சாரியால் சஞ்சாரம் பண்ணியிருக்கார். உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் பண்ணாத ஒரு காரியத்தை ஆச்சாரியாளுடைய ஒர்க்கில் பண்ணியிருக்கார். ஆச்சரியமானது. இன்றைக்கி வைதீகமான மதம் இன்னைக்கு சாஸ்வதமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணமே ஆச்சாரியாளுடைய ஒர்க்கு தான். அத்தனை ஆச்சாரியால் வேலை செஞ்சிருக்கா. 4 திக்குலேயும் மடங்களை ஸ்தாபித்து ஸ்ருங்கேரி, துவாரக, பூரி, மேற்க பத்ரிநாத், ஜோஷிமட் இத்தியாதி இடங்களில் மடங்களை ஸ்தாபித்து மூல ஆம்நாய மடமாக ஆச்சாரியாலே வந்து சர்வஜ பீட்டாரோகணம் பண்ணினதான சித்தி அடைஞ்சதான மடமாக காஞ்சி மடமானது நம்மளுடைய பெரியோர்களால் இன்றைக்கும் போற்றப்படுகிறது. ஆச்சாரியாளுடைய நேர் வம்சத்தில் வந்தவர்கள் இவர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்பேற்பட்டதான உயர்ந்ததான நம்மளுடைய காஞ்சி மடத்தினுடைய ஒரு விசேஷமான ஒரு கிளை பாலக்காடில் 18 கிராமங்களில் ஒன்றான சாத்தபுரத்தில் பூமி பூஜை போட்டு பெருசாக கட்டுறதாக பக்தர்கள்லாம் தீர்மானம் பண்ணியிருக்கார்கள். பக்தர்களே சேர்ந்து கட்டக்கூடியதான மடம் இது. காலடியில் ஸ்தூபி ஸ்தாபிச்சிருக்காள். திருவனந்தபுரத்தில் நம்மளுடைய மடத்தினுடைய கீழே சில காலேஜ் எல்லாம் நடக்கிறது. கோழிக்கோட்லேயும் சில இடங்கள்லாம் மடத்தினுடைய ஆக்டிவிட்டி நடக்கிறது. இருந்தாலும் மடத்தினுடைய பிரான்ச்சாக பாலக்காட்டில் 21/4/2024 பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கிறார். இது மாதிரி பல இடங்களில் நம்மளுடைய மடத்தினுடைய ஒரு கிளைகள் பாரத தேசம் முழுக்க இருக்குது. தமிழ்நாட்டிலேயே திருவிடமருத்தூரில் இருக்குது, திருவானைக்காவலில் இருக்குது, மதுரையில் இருக்குது, இன்னும் பல இடங்களில் இருக்குது. அந்த ஒரு லிஸ்ட்டே நம்ம நெட்டில் போய் பார்த்தோம்னா வரும். பாரத தேசம் முழுக்க இருக்குது. பாரத தேசம் முழுக்க ஆச்சாரியால் எப்படி நடந்து போனாலோ அது மாதிரி நம்மளுடைய கண்ணுக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஆச்சாரியால் இதில் நம்மளுடைய பீடத்தில் நமக்கு தெரிஞ்சு பரமாச்சாரியாலே ட்ராவல் பண்ணியிருக்கார். நடந்தே பாரத தேசம் முழுக்க நடந்தே ட்ராவல் பண்ணியிருக்கார் பரமாச்சாரியார். பல இடங்களுக்கு போய் பக்தர்களுக்கு பரமானுகிரகம் பண்ணியிருக்கார். இன்றைக்கும் ஆச்சாரியாளுடைய பக்தர்கள் இல்லாத இடமே கிடையாது. நாம் ஒன்றை புரிஞ்சுக்கணும், நாம் எல்லாருமே ஆதிசங்கரரான ஆச்சாரியாளுடைய சிஷ்யர்கள். அந்தந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் கிருபையை அடையணும், நல்வழிப்படுத்தணும், நல்வழியை காட்டணும். ஆச்சாரம் இது சரகதி பக்ஷணயோகம்னு தாத்துது. நல்ல பாதையை காண்பிப்பதுக்கு தான் ஆச்சாரியர்னு பேர். ஜெகத்குருவாகவும் இருக்காள். குருன்னா அஜ்ஞானத்தை போக்குறவர்னு அர்த்தம். ரெண்டு ரூபமாகவும் கைலாசவாசியான பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபமாக நம்ம ஆச்சாரியால் பிரகாசிக்கிறாள். அதுவும் பிரத்யேகமாக நம்மளுடைய பாலபெரிவா. அது ஒரு என்ன தேஜஸ், என்ன ஒரு சித்தைகாகிரியம், என்ன ஒரு தபஸு. சாமீபியத்தில் இருந்தாலே அந்த ஆனந்தத்தை உணர முடியும். வேதம் சொல்கிறது, ஒரு ஊருக்குள்ளே ஒரு தெருவுக்குள்ளே போனால் அங்கே வாசனை கொடுக்கக்கூடிய புஷ்பம் பூத்திருக்கிற மரம் கண்ணுக்கு தெரியலைன்னாலும் எப்படி அந்த வாசனையை நம்மால் உணர முடியறதோ அது மாதிரி புண்ணியாத்மாக்கள் மகாத்மாக்களுடைய வாசஸ்தலத்துக்கு சாமீபியத்தில் போனாலே அந்த வைப்ரேஷனை நாம் உணர முடியுங்கிறது வேதம். யதா விரக்ஷஸ்ய சம்புஷ்பிதஸ்ய தூராத் கந்தோவாதி ஏவமகம் புண்ணியஸ்ய கர்மனோ தூராத் கந்தோவாதி. அது மாதிரி நம்மளுடைய பாலபெரிவாள் எந்த ஒரு உலகத்தில் எந்த ஒருத்தருக்கும் கிடைக்காததான ஒரு பாக்கியம். என்ன பாக்கியம் அப்படின்னால், பெரிவாள் கையால் ராமருக்கு ஒரு அபிஷேகம், ஒரு பூஜை, இன்னும் சொல்ல போனால் பிரதிஷ்டை அப்படின்னே சொல்லலாம். நம்ம அயோத்தியில் 500 வருஷமாக இருந்ததான இந்த ஒரு ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகி பெரியவா போய் அன்றைக்கி கார்த்தால விசேஷமாக பூஜைகள் பண்ணிட்டு வந்தார். இதற்காகவே ஒரு 2 வருஷம் நம்ம பால பெரியவா பாரத தேசம் முழுக்க யாத்திரை பண்ணியிருக்கா. அந்த பெரிவாளுடைய ஒரு வழி பாதையில் காண்பிக்கிற பாதையில் செல்லக்கூடிய அனுகிரகத்தை அடையக்கூடிய பக்தர்களாக நாம் இருக்கிறதுல பெரிய பாக்கியம் அது. நம்ம பாலக்காட்டில் உள்ள அந்த பக்தர்கள்லாம் கேரளாவில் உள்ள பிராமணர்கள் நம்பூதிரி பிராமணர்கள் தான். அவர்கள் தான் அந்த ஊர் பிராமணர்கள். அது சேர தேசம். அது கேரளம்னு தனியாக ஒரு நாடு கிடையாது. தேங்காய் காய்க்கிற இடம்னு அர்த்தம். மலையாழி அப்படிங்கிறதும் பரசுராமர் தபஸ் பண்ணுறதுக்காக வந்த பூமி அது.
அந்நிய படையெழுப்பும் போது இவர்களாக கிளம்பினார்களோ அல்லது ஆச்சாரங்களுக்காக ராஜாக்கள் கொண்டு வச்சார்களோ, சில நூறு வருஷங்கள் முன்னாடி தஞ்சாவூர் ஜில்லாலேருந்தும் திருநெல்வேலி ஜில்லாலேருந்தும் ஏகப்பட்ட பக்தர்கள் கேரளாக்குள்ளே போனார்கள். தஞ்சாவூர் ஜில்லாலேருந்து போனவர்கள்லாம் பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம் இந்த பிரதேசம், கோழிக்கோடு பிரதேசம் வசிக்கக்கூடியவர்கள். அந்த திருநெல்வேலி ஜில்லாலேருந்து போனவர்கள்லாம் அந்த வழியாக செங்கோட்டை வழியாக உள்ளே போனதுனால திருவனந்தபுரம், ஆலப்புழை அந்த பிரதேசத்தில் அந்த சம்பிரதாயத்தில் உள்ள ஆச்சாரங்களை பார்த்தாலே தெரியும். அதை விட ஆச்சரியம், இன்றைக்கும் பாலக்காட்டில் உள்ள மலையாள பிராமணர்களுக்கு நாம் சொல்லக்கூடியதான தமிழ்நாட்டு தமிழ் பேசுகிற பிராமணர்களுக்கு குலதெய்வம் முழுக்க தஞ்சாவூர் ஜில்லா தான். அதை ஆச்சாரியால் திருப்பி புனருத்தாரணம் பண்ணியிருக்கார். ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு ஒவ்வொரு கிராமத்தினுடைய ஹிஸ்டரியை விசாரித்து இந்த உங்களுடைய குலதெய்வம் இந்த ஊரில் இருக்குது, இந்த சம்பிரதாயத்தில் நீங்கள் வந்தவா அப்படின்னு சொல்லி இப்போ 3 வருஷமாக 2 வருஷமாக எல்லாரும் அவாவா குலதெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு போகிறா. கேரளாவிலேயே இருக்கக்கூடிய தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள்னு பேர். அங்கே போய் தங்கினப்புறம் வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள். ஆனால் குலதெய்வங்கள் தஞ்சாவூர் ஜில்லாவில் தான் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சே நிறையா பேர் இருக்கா. எனக்கு தெரிஞ்சே எங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் தஞ்சாவூர் ஜில்லாவில் தான் குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியும். தெரிஞ்சவா வந்துடுறா, தெரியாதவாளுக்கு எது குலதெய்வம்னு தெரியல. அதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் சொல்லி அத்தனை பேரும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கா. இது மாதிரி எத்தனையோ தர்மங்கள் கிராமங்கள்லாம் க்ஷீணிச்சு போகக்கூடாதுன்னு ஆச்சாரியால் அங்கங்கே பாடசாலைகளை ஏற்படுத்தி வைதீக தர்மங்களை வழிநடத்தி எங்களை மாதிரி உள்ளவர்களெல்லாம் அப்பப்போ கூட்டு சதஸ் மாதிரி வச்சு நாம் பிரவச்சனம் பண்ணினா மட்டும் போகாது, என்ன தர்மங்களை சொல்லணும் அப்படிங்கிறத எங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி கைடு பண்ணி அதன்படி எங்களுடைய பிரச்சாரம் அமையணும். அத்வைதபரமாக இருக்கணும், வைதீகமாக இருக்கணும், சதாச்சாரத்தையும் தர்மத்தையும் போதிக்கக்கூடியதாக இருக்கணும், பாமர ஜனங்களுக்கு பக்தியை விருத்தி பண்ணக்கூடியதாக இருக்கணும்னு இன்னி பரியந்தம் ஆச்சாரியாளுடைய ஒர்க்கு. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட பாலபெரிவா தூங்குறது கிடையாது. அப்படி ஒரு ஒர்க்கு, அப்படி ஒரு அனுக்கிரகம், அப்படி ஒரு பூஜை. அதுவும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையில் உட்காந்துனுட்டா 3 மணி நேரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் இந்த பக்கம் அப்படி திரும்ப மாட்டாள் ஆச்சாரியா. அப்படி பிடிச்ச கை பிடிச்சபடியாக இருக்கும். நாமளாக இருந்தால் 5 நிமிஷம் ஆனோடனே கை இப்படின்னு நடுங்கும். அந்த அக்ஷீர அபிஷேகத்துக்கு அப்படி பிடிச்ச கை பிடிச்ச கையாக இருக்கும். இதெல்லாம் ஆச்சரியமான ஒரு தரிசனம். அப்பேற்பட்ட நம்மளுடைய பரமேஸ்வர ஸ்வரூபமான பாலவெரிவாளுடைய சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அனுகிரகத்தோட சாத்தபுரம் கிராமத்து மக்களால் இடம் கொடுக்கப்பட்டு ஆஸ்திக அன்பர்களால் சங்கல்பிச்சு பெரிவாளுடைய அனுகிரகத்தோட கட்டக்கூடியதான இந்த சங்கர மடத்தினுடைய கைங்கரியத்தில் உலகமுள்ள பக்தர்கள் அத்தனை பேரும் கலந்துண்டு அந்த கைங்கரியத்தில் அவரவர்களால் என்ன முடியுமோ அதை டொனேஷனாக கொடுக்கணும். இதுக்கு சாத்தபுரம் கிராமத்தினுடைய கமிட்டியோட அந்த இதை ஃபோட்டோவை வேணால் நான் அந்த லிங்க்கில் போடுறேன். அதோடு மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்டான்னா அவளுக்கு நான் மெசேஜாக அனுப்புகிறேன், எந்த அக்கௌண்ட்டுக்கு எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத. முக்கியமாக எல்லாருமே இதை ஒரு கொண்டாடணும். அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய மடத்து பக்தர்களுக்கு ஆச்சாரியாளுடைய பரிபூர்ண கிருபை கிடைக்கணும்னு நானும் பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவ. ஆஞ்சநேயமூர்த்திக்கு ஜெய்.